ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு வந்து பரமாத்மா குருவும் அஞ்சு சீடர்களும் அவங்களோட கதை. நம்ம பரமாத்மா குரு வந்து ஒரு சேத்து தண்ணியில் ஒரு குழிக்குள்ளே விழுந்தார்ல, அதிலிருந்து குருவுக்கு வந்து ரொம்ப சளி பிடிச்சிக்கிச்சு. சளி பிடிச்சா இருமல் வரும், தும்மல் வரும், காய்ச்சல் வரும், எல்லாம் வந்து அவரை படாத பாடு படுத்துது. அப்போ அவருக்கு முந்தி அவர் முந்தி ஒரு காலத்தில் ஒருத்தர் சொல்லிட்டு போயிட்டார், நீங்கள் சளி பிடிச்சி உடம்பெல்லாம் ஜில்லுன்னு ஆகி தான் செத்து போவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த விஷயம் குருக்கு ஞாபகம் வந்துருச்சு. அடடா, நமக்கு இப்போ நம்ம சளி பிடிச்சிக்கிச்சே, உடம்பெல்லாம் வேற ஜில்லுன்னு இருக்கே, நம்ம செத்து போக போகிறோமேன்னு அந்த குருக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. பயந்துட்டு ஒழுங்காக தூங்க மாட்டேங்கிறாரு, சாப்பிட மாட்டேங்கிறாரு. அதனால என்னென்னா, சாப்பிடறனால வாயெல்லாம் வெளுத்து லிப்ஸ் எல்லாம் இதாகி யாருக்கிட்டையும் பேசாமல் கண்ணெல்லாம் உள்ளே போய் ரொம்ப முடியாமல் கட்டிலில் சுருண்டு போய் படுத்திருக்கிறார். அப்போ சீடர்களை கூப்பிட்றார், எல்லாரும் இங்கே வாங்கப்பா, நான் வந்து சாக போகிறேன், ரொம்ப நாள் உயிரோடு இருக்க மாட்டேன், அதனால் ஆசிரமத்துக்கு பின்னாடி ஒரு குழி வெட்டுங்க, நான் செத்ததுக்கப்புறம் டெத் ஆவாங்கல்ல, செத்ததுக்கப்புறம் இந்த குழியில் வந்து புதைச்சிருங்க, அடக்கம் பண்ணிடுங்கன்னு சொல்கிறார். உடனே சீடர்கள்லாம் என்ன அழுகுறாங்க, ஐயோயோ குருவே, நீங்கள் இப்படி பேசக்கூடாது, எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நீங்கள் எவ்வளோ பெரிய அறிவாளி, நீங்கள் இப்படிலாம் பேசலாமா அப்படின்னு சீடர்கள்லாம் அழுகுறாங்க. அதெல்லாம் இல்லைப்பா, எனக்கு தெரியும், எனக்கு பாடியெல்லாம் ஜில்லுன்னு ஆயிடுச்சு, உடம்பு எனக்கு சளியெல்லாம் பிடிச்சிருக்கு, அதனால் இனிமேல் நான் பொழைக்க மாட்டேன்னு சொல்கிறேன். அப்போ இந்த அஞ்சு சீடர்களும் என்ன பண்ணுறாங்க, ஐயையோ இது சரி வராதுன்னு சொல்லிட்டு ஒரு அங்கதன் ஒரு குறி சொல்கிறவரை கூப்பிட்டு வராங்க. அவர் குறி சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து வெளியே போகும்போது பார்த்து கிளி ஜோசியம், ஒரு ட ஒரு பாக்ஸ்குள்ளே வந்து ஒரு டப்பாவில் ஒரு பெட்டிக்குள்ளே வந்து கிளியை வச்சுட்டு ஜோசியம் சொல்லுவாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிளிக்கு ஒரு அரிசி போடுவாங்க, கிளி வந்து அந்த அரிசியை சாப்பிட்டு ஒரு அட்டையை எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி குறி சொல்கிறது. குறி சொல்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட அவங்கள பார்த்துட்டு நீங்கள் இப்படி வருவீங்க, இந்த மாதிரி வருவீங்க, நீங்கள் உங்களுக்கு பணம் வரும், உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், உங்களுக்கு வீடு கட்டுவீங்க அப்படிலாம் குறி பார்த்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர் பேர் அங்கதன், அவரை கூட்டிகிட்டு வர்றாங்க. அவர் குருவை பார்த்தவொடனே, ஐயா பரமாத்மா குருவே, உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது, சாதாரணமாக சளி பிடிச்சிருக்கு, இதுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்கலாமா, நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கீங்க, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறார். குரு, இல்லைப்பா எனக்கு ரொம்ப உடம்பு முடியலப்பா அப்படின்றார். சரி இருங்க, நான் ஒரு உலக்க பூஜை பண்ணுறேன், இந்த உலக்க பூஜை பண்ணால் எல்லாம் சரியாயிருன்றார். உடனே சீடர்களாம், உலக்க பூஜையா, நாங்கள் கேள்வியே பட்டதில்லையே அப்படின்றாங்க. இது ஒரு ஸ்பெஷலான பூஜை அப்படின்றார். அதுக்கு ஒரு குட்டி கதை சொல்கிறேன், அது என்ன உலக்க பூஜைன்னு உங்களுக்கு குட்டி கதை சொல்கிறேன்னு சொல்கிறார். உடனே சீடர்களும் உட்காடுறாங்க.
ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். ரொம்ப ரொம்ப ரிச் மேன். அவருக்கு வந்து ஆனால் ரொம்ப நல்லவர், ரொம்ப தங்கமான மனசு. எல்லாருக்கும் தானம் தர்மங்கள் எல்லாருக்கும் செய்வார். தானம் தர்மம்னா எல்லாருக்கும் எஜுகேஷனுக்கு ரூபா கொடுப்பாங்க, ஃபுட்டுக்கு ரூபா கொடுப்பாங்க. அது மாதிரி அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் ஹெல்ப் பண்ணுவார். அவ்வளோ ஒரு நல்ல மனுஷன். ஆனால் அவர்கிட்ட வந்து ஒரு பழக்கம், என்ன பழக்கம்னா டெய்லி ஒரு சாமியாருக்கு போய் சாப்பாடு கொடுக்கறது. டெய்லி ஒரு சாமியாருக்கு வீட்டில் போய் சாப்பாடு, வயிறு திருப்தியாக சாப்பாடு கொடுக்கறது அவரோட பழக்கம். ஆனால் அவரோட ஒய்ஃப் இருக்காங்களே, அவங்களுக்கு இது சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா அவங்க தானே சமைக்கிறாங்க, டெய்லி சமைச்சு போட்டால் அவங்களுக்கு போர் அடிக்குது தானே, அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஆனால் இந்த பணக்காரருக்கு அது கேட்கல. அவர் டெய்லி யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு வருவார். கடையில் உட்காந்துட்டு இருக்கும்போது அன்னைக்கு ஒரு சாமியார் வர்றாரு. உடனே கடைக்கார பையனை கூப்பிட்டு, இங்கே வாப்பா, இவரை கொண்டு போய் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் இவளுக்கு இவருக்கு மரியாதை பண்ணி உட்கார வை, வீட்டில் போய் ஒய்ஃப்ட்ட சொல்லு, நான் இந்த கடையை பூட்டிட்டு வர்றேன் அப்படிங்கிறார். உடனே கடைக்கார பையனும் அந்த சாமியாரை கூட்டிகிட்டு வீட்டில் போய் அவங்க ஒய்ஃப்ட்ட சொல்கிறான். உடனே அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயெல்லாம் எடுத்து விரித்து அந்த சாமியார் ஐயா உட்காருங்க சாமியாரின்னு உட்கார வச்சுட்டு ஹாலில் இவங்க போய் அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஒரு பெரிய மர உலக்கை எடுத்துகிட்டு வராங்க. உலக்கைனா வீட்டில் கேட்டு பாருங்கன்னா இப்போ யார் வீட்டில் இருக்கிறது இல்லை. அது உலக்கை என்னென்னா அரிசி குத்து நெல் குத்துவாங்க, நெல் குத்துற உலக்கை. முந்தி காலத்தில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும் மர உலக்கை இருக்கும். இப்போல்லாம் அதெல்லாம் இல்லை. அந்த மர உலக்கை எடுத்துகிட்டு வந்து நல்லா தொடச்சி அதுக்கு விபூதி வச்சு சந்தனம் வச்சு குங்குமம் போட்டு வச்சு டெக்கரேட் பண்ணுறாங்க. சாமியார் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. என்னம்மா பண்ணுற, உலக்கைக்கு போய் இது பண்ணிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு. இல்லை சாமியாரே, இது எங்கள் வீட்டு குலதெய்வம் சரியா, அதனால் அதனால் இதை டெக்கரேட் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு உலக்கையை வச்சு அந்த சாமியெல்லாம் கும்பிடுறாங்க. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, கும்பிட்டுட்டு சொல்லிக்கிட்டே போகிறாங்க, இரு எங்கள் வீட்டுக்காரர் வருவார், இந்த உலக்கையை வச்சு சாமியார் மண்டையில் ரெண்டு போட போட போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டே போகிறாங்க. இதை கேட்ட சாமியாருக்கு எப்படி இருக்கும், ஐயையோ சாப்பிட்லான்னு கூப்பிட்டு வந்தால் நம்ம தலையில் உலக்கை வச்சு அடிக்க போகிறான் போல இருக்கேன்னு சொல்லிட்டு சாமியார் ஓட்டு எடுக்கிறார். அப்போ பார்த்தா வீட்டுக்காரர் வர்றார். என்ன நீ சாமியாரை காணோம் எங்கே அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் வேறங்க, இந்த உலக்கையை கேட்டார், நான் கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன், கோச்சிட்டு போயிட்டாருங்க அப்படின்னு அவங்க ஒய்ஃபு பொய் சொல்கிறாங்க.
இவருக்கு ரொம்ப என்ன நீ இந்த உலக்க தானே இதை கொடுத்தா என்னன்னு சொல்லிட்டு அந்த உலக்கையை தூக்கிட்டு பின்னு ஓடுறாரு. போய் பார்க்குறாரு, ஸ்ட்ரீட்லாம் காலியாக இருக்குது. அந்த சாமியார் எங்கே போனாருன்னே தெரியலை. இருந்தாலும் விடாமல் தேடிக்கிட்டே போகிறாரு. பார்த்தா தூரத்தில் தெரிகிறாரு. சாமியாரை கூப்பிட்றாரு, ஐயா ஐயான்னு கூப்பிட்டா அவர் திரும்பி பார்த்தார். இந்த பணக்கார கையில் பெரிய உலக்க, மர உலக்க. பார்த்த உடனே ஓட்டம் பிடிச்சிட்டாரு. ஐயையோ இவன் தலையில் அடிக்க வர்றான் போல இருக்கேன்னு ஓடி போய் எஸ்கேப் ஆயிட்டார், காணா போயிட்டார். இவரும் பார்த்தாரு, தேடினாரு, அவரை ஆளக்கானோம். வீட்டுக்கு வந்துட்டார். கதையை சொல்லி முடித்தோடனே குருக்கு பயங்கரமான சிரிப்பு, விழுந்து விழுந்து குரு சிரிச்சிட்ருக்கிறாரு, சீடர்களும் சிரிக்கிறாங்க. அந்த கதையை சொல்லிட்டு, அதனால உங்களுக்கு யார் உங்களை சொன்னானோ, நீங்கள் சாக போகிறேன்னு யார் சொன்னானோ அவன்கிட்ட போய் இந்த உலக்க பூஜையை பண்ணால் சரியாக இருக்குன்றார். உங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஹாப்பியாக இருங்க, உங்களுக்கு நல்லா ஆயிரும்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனாலும் குருக்கு மனசுக்குள்ளே அந்த ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா மழை, இடி, மின்னல், பயங்கர மழை. அந்த பரமாத்மா குரு இருக்கிற இடம் வந்து ஒரு பழைய ஒரு பில்டிங், ஒரு ஆசிரமம், பழைய ஆசிரமம். அதனால கரெக்டாக நம்ம குரு படுத்திருக்கிறதுக்கு நேராக மேலே வந்து சொட்டு சொட்டுன்னு மழை தண்ணி விழுகுது. யார் மேலே? குரு மேலே. மழை தண்ணி விழுந்து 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 உடம்பெல்லாம் நனைஞ்சு போகுது. மறுபடியும் குருக்கு பயம் வந்துருச்சு. ஆடாடா, மறுபடியும் நமக்கு உடம்பெல்லாம் ஜில்லுன்னு ஆயிடுச்சு, மறுபடியும் சளி பிடிச்சிருக்கே, நம்ம செத்து போக போகிறேன்னு பயம் வந்துட்டு பழையப்படி சாப்பிடாம இருந்து அவருக்கு ரொம்ப உடம்பு வீக்காகி அப்படியே மயக்கமாயிடுறார். உடனே சீடர்கள்லாம் ஊர் மக்களை கூப்பிட்றாங்க, ஐயையோ எங்கள் குரு கண்ணே திறக்கலை இப்படி இருக்கிறாரேன்னு வந்து எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே இல்லைப்பா செத்து போயிட்டார் போல இருக்கே. எழுப்பி பார்க்குறாங்க, குரு எந்திரிக்கலை. இல்லை இல்லை எங்கள் குரு இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு, இறந்து போனால் என்ன செய்வாங்கன்னா குளிக்க வைப்பாங்க. ஒரு பெரிய அண்டாவில் தண்ணியை ஃபில் பண்ணி இந்த அஞ்சு சீடரும் குருவை தூக்கிட்டு வந்து தண்ணிக்குள்ளே முக்குறாங்க. தண்ணிக்குள்ளே முக்குனோடனே குருக்கு முழிப்பு வந்துருச்சு, முழிச்சிட்டார். ஆனால் இந்த அறிவில்லாத சீடர்கள் என்ன பண்ணுறாங்க, குருவோட கையை காலெல்லாம் டைட்டாக பிடிச்சிட்டு மறுபடியும் அந்த வாட்டருக்குள்ளே முக்கி முக்கி எடுக்கிறாங்க. நெசமாகவே குரு பரமாத்மா குரு இறந்து போயிட்டார். அது இவங்களால தான் இறந்தே போகிறார், அது இவங்களுக்கு தெரியல. உடனே குளிக்க வச்சு வெளியே வந்து ட்ரெஸ் பண்ணி மாலை போட்டு டொம்மு டொம்முன்னு கொட்டை அடித்து, நீங்கள் பார்த்துருப்பீங்கள யார் வீட்டில் இறந்து போனோம்னா பாட்டு பாடி டான்ஸ் ஆடிக்கிட்டுலாம் போவாங்க. அந்த மாதிரிலாம் போய் குருவை வந்து அடக்கம் பண்ணிடுறாங்க. சரியா? இவங்களால் இந்த அஞ்சு சீடர்களும் இப்படி முட்டாளாக இருக்கிறதுனால குருவையே சாக அடிச்சிட்டாங்க. ஓகேவா? ஆச்சி நாளைக்கு இன்னொரு ஒரு கதையோடு வரேன். சரியா?